இந்த தகவல்கள் அனைத்துமே சொல்லப்பட்டது. சாமி கும்பிட்ற சமுதாயம் உருவாக்கணும். அனைவரும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை பார்க்க முடியாதவங்க, சிவனே குலதெய்வமாக நினைத்து வழிபடுறவங்க இந்த மாதிரி ஆலயங்கள் சென்று வாருங்க. அருகில் உள்ள சிவாலயத்தை போற்றுங்கள். குலதெய்வத்தை பொறுத்தளவு நம்ம எல்லோருக்கும் சிவபெருமான் தான். அந்த குலதெய்வத்தை வழிபட்டவர்கள், சிறப்பான வழிபட்டவங்க வந்து நமக்கு குலதெய்வமாக கிடைச்சாங்க. வேற ஒன்றும் இல்லை, சிவனை நன்றாக வழிபட்டவங்க மட்டும்தான் நமக்கு குலதெய்வமாக கிடைச்சாங்கிறது ஒரு கூற்று. அந்த வகையில் குலதெய்வ வழிபாடுங்கிறது வெகு தூரமாக இருக்கு அப்படின்னு சொன்னா ஆண்டுக்கு ஒரு முறை போங்க. அருகில் இருக்குன்னா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு வாட்டியா போங்க. மிக அருகில் இருக்குன்னா ஒரு மாதம் ஒரு முறையா போங்க. குலதெய்வத்துக்கெல்லாம் தலைவனான சிவபெருமானை வழிபடுங்கள், தீபம் ஏற்றுங்கள். அந்த வகையில் நினைவூட்டும் ஒரு செயலாக இந்த மதுரையை சுற்றி உள்ள ஆலயங்களுக்கு வந்து இதை வந்து கொண்டு போய் சேர்த்தோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.